ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா செகண்ட் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஞ்சல்ஸ் எல்லாமே டிவில்ஸாக மாறி அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான் இந்த செகண்ட் டாஸ்கில் இருக்குது. அதில் வந்து யாருமே ரொம்ப பெருசாக எதுவுமே பண்ணலை. எல்லாருமே ரொம்ப சாஃப்டாக தான் நடந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே அவங்க பாதிக்கப்பட்டதுனால அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சூரிக்கு வந்து இந்த கேம் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நீங்கள் என்ன யுவில் சார் வந்து எதுவுமே கண்டுக்கிற மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாருமே அங்கங்கே போய் உட்காந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து மென்டல் டார்ச்சர் மட்டும் தான் கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து அவங்கள பர்சனலாக எந்த அட்டாக்குமே பண்ணலை. ஒரு கட்டத்தில் வந்து ரஞ்சித் சார், நம்ம ஜாக்லின், நம்ம ஜிஃப்ரி மூணு பேருக்குமே வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுது. அதாவது வந்து ஜாக்லின் வந்து நீங்கள் என்ன விளாண்டு போடுங்காம ஸ்டாரை வந்து நீங்கள் கெஞ்சி கேட்டு வாங்குறீங்கன்ற மாதிரி ரஞ்சித் சார் மேலே வந்து அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவரை வந்து அதை நான் வந்து ஒரு கேமாக தான் பார்க்குறேன், இதை நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து சமாதானம் ஆகிக்கிறாங்க. நம்ம அன்சிதா மட்டும் யார்ட்டுமே எந்த ஹார்ட்டுமே பிடுங்காமல் அவங்க அந்த கேமை முடிச்சிடுறாங்க. போன டாஸ்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் எப்படி வந்து ஜெயிலுக்குள்ளே போனாங்களோ அதே மாதிரி இந்த டாஸ்கில் எல்லாருமே வந்து ரயானை தான் சொல்லியிருக்காங்க, அவர் தான் கேமே விளாடல அப்படின்ற மாதிரி டாஸ்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருது. இந்த வாரம் வீக்லி டாஸ்கில் வந்து யார் வந்து ஃப்ரீ பாஸ் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.